சூழ்நிலை உருவாகும். உடல்நிலையில் பாதிப்பு இருந்தவங்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொதுவாகவே தேக ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகள்லாம் தொல்லையெல்லாம் இருக்காது, கட்டுக்குள்ளே அடங்கி இருப்பாங்க. அந்த எதிரி தொல்லை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். கடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் வருமான உயர்வும் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. பணப்புழக்கம் தாராளமாக அமையும். அதனால் உங்களோட பொருளாதார நிலை மேம்படும். பொதுவாகவே ஷார்ட் ட்ராவல் அப்புறம் அந்த லாங் ட்ராவல்லாம் சிலருக்கு அமையும் நல் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கும்.